إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லிம் மார்க்கத்தை விட்டும் வெளியேறிய இரத்த உறவினர்களை துண்டிப்பது ஆகுமானதா? அவர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாத்தின் பார்வையில் உறவுகள் பல வகைப்படுகின்றது. எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்வதன் மூலம் கணவன் மனைவி என்ற உறவு ஏற்படுகின்றது. அதே அவர்கள் தங்களுக்குள் விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டால் அதன் பிறகு அந்த உறவு நிலைக்காது. அதே நேரத்தில் இரத்த உறவு என்ற ஒன்று இருக்கின்றது. இரத்த உறவினர்கள் எமக்கு எம்மை மதிக்காது எம்மை வெறுத்து புறக்கணித்தாலும் அவர்களுடனான உறவை ஒருபோதும் துண்டிக்க கூடாது என்று இஸ்லாம் கூறுகின்றது. எனவே இந்த இரத்த உறவு என்பது திருமண உறவை விட உறுதியானதாகும். அதே நேரத்தில் அல்லாஹ்வுக்காக வாழுவதென்பது, அதனை கொண்டே உறவுகளை அளவிடுவதென்பது கட்டாயம் ஒரு முஸ்லிமிடம் இது இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. அந்த அடிப்படையில் தான் இரத்த உறவினர் ஒருவர் அல்லாஹ்வினால் தரப்பட்ட கட்டாயம் மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய இஸ்லாம் என்ற இந்த நேர்வழியிலே நுழைந்ததன் பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால் இந்த தீனை விட்டு வெளியேறுகின்றார் என்றால் நீதம், உண்மை, நேர்மை போன்றவற்றை அறிந்ததன் பிறகு தனக்கும் மனிதர்களுக்கும் தீங்கு தரக்கூடிய இஸ்லாம் அல்லாத ஒன்றை ஒருவர் தேர்வு செய்கின்ற போது, தீனிலிருந்து வெளியேறுகின்ற போது, அவர் இரத்த உறவினராக இருந்தால் கூட அல்லாஹுக்காக அவரை வெறுப்பதென்பது ஈமானினின்றும் உள்ளதாகும். நேர்வழியை அடைந்ததன் பிறகு அதிலிருந்து வெளியேறுகின்ற ஒருவர் அவர் இரத்த உறவினராக இருந்தால் கூட அவரை நாம் வெறுப்பதென்பது அல்லாஹ் விரும்புகின்ற ஈமானை பூரணப்படுத்துகின்ற ஒரு விடயமாகும்.
அபூதாவுதிலே நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஓராவது இலக்கம் எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே பதியப்பட்டுள்ளது. அல்லாஹுக்காக யார் விரும்புகின்றாரோ, அதே நேரம் அல்லாஹுக்காக ஒருவரை பகைக்கின்றாரோ, அல்லாஹுக்காக என்றே அவர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் கொடுப்பது, சில நேரங்களில் அல்லாஹுக்காக அதனை தடுத்துக் கொள்வது, இத்தகைய ஒருவர் ஈமானை பூர்த்தியாக்கிக் கொண்டார் என்ற ஹதீஸ் அபூதாவுதிலே ஹசன் தரத்திலே பதிவாகி இருக்கின்றது. அல்லாஹுக்காக விரும்புவது என்ற அந்த சுருக்கமான ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே ஈமான் என்ற பாடத்தின் பதியப்பட்டுள்ள ஹதீஸ்களில் ஒன்றாக பதியப்பட்டுள்ளது. எனவே இரத்த உறவினர் ஒருவர் அல்லாஹுடைய நேர்வழி இதுதான் என்பதை ஏற்றதன் பிறகு அதிலிருந்து வெளியேறி தனக்கும் மனித சமூகத்திற்கும் தீங்கு விளைவிக்கின்ற ஒரு நிலைக்கு ஆளாகிவிட்டால் அவரை அல்லாஹுக்காக வெறுப்பதென்பது சிறந்த மோமினுடைய கடமையாகும். மீண்டும் அவர் இந்த நேர்வழியின்பால் வருவதென்றால் அது பற்றிய வழிகாட்டலையும் தூண்டுதலையும் அவருக்கு நாம் கூற வேண்டும். நபியுடைய காலத்தில் அப்படி நடந்திருக்கின்றது. அது அல்லாமல் இந்த தீனிலிருந்து தூரமாகி தீனை வெறுக்கின்ற மறுக்கின்ற நிலையிலேயே ஒருவர், இரத்த உறவுகளில் எவரேனும் ஒருவர் அப்படி இருந்தால் நிச்சயமாக அவரை வெறுப்பதென்பது சிறந்த மோமினுடைய நிலைப்பாடாகும். இரத்த உறவினர் உலக காரியங்களுக்காக எம்மை வெறுக்கின்ற அவமதிக்கின்ற நிலைகளில் அதனை நாம் பொருட்படுத்தாமல் அவர்களோடு சேர்ந்து நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. அதே நேரம் அல்லாஹுடைய விடயத்தில் இரத்த உறவினராக இருந்தால் கூட இந்த தீனை ஏற்றதன் பிறகு இதிலிருந்து வெளியேறிய ஒருவரை அல்லாஹுக்காக வெறுப்பதென்பது கட்டாயமாகும். மிகவும் இரக்க குணம் கொண்ட நபி அவர்கள் இந்த தீனிலிருந்து வெளியேறிய ஒரு சிலர் மீண்டும் தீனிலே நுழைவதற்கு பைஆ உடன்படிக்கை செய்ய வந்த போது அதில் கூட சற்று தாமதம் காட்டினார்கள். அவர்களுக்குரிய தண்டனை அதற்கிடையிலே கொடுக்கப்பட்டு விட வேண்டும் என்பதை விரும்பினார்கள். இருந்தாலும் மீண்டும் தீனிலே நுழைய வந்த அவர்களை வெறுப்புடன் ஏற்றிருக்கின்றார்கள். ஆகவே இரத்த உறவினர்கள் தீனிலிருந்து வெளியேறினால் மீண்டும் தீனிலே நுழைவதற்கு அவர்களோடு ஏதேனும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டி ஏற்பட்டால், தீனுடைய விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய ஏற்பட்டால் அவற்றை செய்வதை தவிர இவ்வாறு தீனிலே மீண்டும் நுழைய வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் தீனுக்கு பாதகம்தான் இழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், தீனை வெறுக்கின்றார்கள் என்றால், அத்தகைய இரத்த உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களை அல்லாஹுக்காக வெறுக்க வேண்டும். அவ்வாறு வெறுப்பதுதான் பூரண ஈமானை அடைய விரும்புகின்றவர்களுக்கு இஸ்லாம் கூறுகின்ற வழிமுறையாகும்.